ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம டாகோட உடம்புல தேள் கடித்தா டாகுக்கு எந்த மாதிரியான ரியாக்ஷன் டாகோட உடம்புல வரும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம pets world Tamil சேனலுக்கு நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடிய டாக் சம்பந்தமான நிறைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு டாக் ப்ரீடை நம்ம வளர்த்துவோம். அந்த டாகுக்கு நம்ம காலையில் மார்னிங் வாக்கிங் எல்லாம் எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போகும்போது நம்ம கரடு முரடான பாதைகளை நம்ம எடுத்துகிட்டு போவோம். ஒரு சிலர் என்னென்னா வீட்டு துறவுல எல்லாம் நம்ம விளையாட விடுவாங்க. அந்த மாதிரி உள்ள சமயங்கள்ல எல்லாம் டாகோட உடம்புல தேள் கடிக்கக்குள்ள நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்ம வீட்டு பின்னாடியும் டாகுன்னு சொல்லிட்டு சின்ன ஒரு கேனலெல்லாம் நம்ம வச்சிருப்போம். அந்த கேனல்லையும் தேளெல்லாம் வந்து டாகை கடிக்கக்குள்ள வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி டாகோட உடம்புல தேள் கடிச்சுன்னா டாகோட உடம்புல எந்த மாதிரியான ரியாக்ஷன் எல்லாம் வரும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு மனிதனோட உடம்புலையும் தேள் கடித்துனா அந்த இடத்துல ரொம்ப வலி எடுக்கும். அதே தான் டாகுக்கும் ரொம்ப வலி எடுக்கும். அதுக்கப்புறம் அந்த இடம் வீங்கும். அது மாதிரி தேள் கொட்டிய அந்த நாய்க்கு இதய துடிப்பு ரொம்ப கம்மியாகக்குள்ள நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் டாகுக்கு மூச்சு திணறல், மூச்சு இரைத்தல், இதய துடிப்பு குறைதல், இரத்த அழுத்தம் குறைதல், இது மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் ஒரு தேள் கொட்டிய நாய்க்கு தென்படும். இந்த மாதிரியான சமயங்கள்ல எல்லாம் நம்ம அந்த டாக் எடுத்து பக்கத்தில் உள்ள வெட்டினரி டாக்டர்கிட்ட கொண்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சமயங்கள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது மெடிசன் எடுத்து நம்ம போடுறதை விடையும் எவ்வளோ சீக்கிரம் நம்ம பக்கத்தில் உள்ள வெட்டினரி டாக்டர்கிட்ட நம்ம கொண்டு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப குயிக்காக எடுத்துட்டு நம்ம டாகை கொண்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பெட் லவர்ஸுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த மாதிரியான டாகு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு நம்ம pets world Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.